சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சிரியா, லெபனான், இஸ்ரேல் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட அமெரிக்க உளவு விமானம். தொடரும் பள்ளி மீது இஸ்ரேல் தாக்குதல், 15 பேர் மரணம். பரிமாற்றப்பட்ட கைதிகள் உறுதி செய்து அமெரிக்கா. மத்திய கிழக்கின் விரிவான ராஜதந்திர நடவடிக்கைக்கு குட்டரெஸ் அழைப்பு. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அதிரடி ராக்கெட் தாக்குதல். டெல் அவிவ் விமானங்களை ரத்து செய்த ஜெர்மனி. அமெரிக்க உளவு விமானம் சிரியா, லெபனான், இஸ்ரேல் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெய்ரூட் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் மற்றும் தெஹ்ரானில் கமாஸ் தலைவர் கனியே படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பிராந்தியத்தில் பதட்டங்கள் அதிகரித்த நிலையில் 4 மணி நேரத்திற்கு மேலாக சிரியா, லெபனான் மற்றும் இஸ்ரேல் கடற்கரைகளில் அமெரிக்க கடற்படை உளவு விமானம் பறந்ததை விமான கண்காணிப்பு சேவை பிளைட் ரேடர் 24 ஆவணப்படுத்தியுள்ளது. அல் ஜசீராவின் உண்மை சரிபார்ப்பு நிறுவனமான சனத் மூலம் சரிபார்க்கப்பட்டு வழி செல்லுதல் தரவு கிரேக்க தீவான கிரேட்டில் உள்ள சானியா விமான நிலையத்திலிருந்து சுமார் 10 மணியளவில் இஸ்ரேலின் கடற்கரைக்கு EP-3E Aries Orion வந்தடைந்ததை காட்டியுள்ளது. குறித்த அமெரிக்கா விமானமானது தந்திரோபாய நுண்ணறிவை சேகரித்து தளபதிகளுக்கு உடனடியாக வழங்கக்கூடிய திறன் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள செஜையா என்ற இடத்தில் செயல்பட்டு வந்த பள்ளி மீது இஸ்ரேல் படையினர் நேற்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் அந்த பள்ளியில் தஞ்சம் புகுந்திருந்த பாலஸ்தீனியர்கள் 15 பேர் பலியாகியுள்ளனர். 29 பேர் காயமடைந்தனர். காசா முனையின் பல்வேறு பகுதிகளிலும் போர் தொடர்ந்து வருகின்றது. இந்த சூழலில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பற்றி இஸ்ரேல் ராணுவம் கூறும்போது, அந்த பள்ளியின் வளாகத்திற்குள் செயல்பட்டு வந்த கமாஸ் அமைப்பினரை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. கமாஸ் தளபதிகள் மற்றும் அந்த அமைப்பினரின் பதுங்கு குழியாக அந்த பள்ளி பயன்படுத்தப்பட்டு வந்தது என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு முன்பு பொதுமக்களுக்கு தீங்கு ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கான பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கண்காணிப்பு மற்றும் கூடுதல் உளவு விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டன என்று இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கின்றது. பொதுமக்கள் பயன்படுத்தப்படும் உட்கட்டமைப்பு பகுதியில் கமாஸ் அமைப்பு உள்நோக்கத்துடன் செயல்படுகிறது என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. எனினும் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் போன்ற இடங்களை ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தவில்லை என்று கமாஸ் அமைப்பு கூறியுள்ளது. ரஷ்யா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பனிப்போர் காலத்திற்கு பிறகான மிகப்பெரிய பிணை கைதிகள் பரிமாற்றம் வியாழக்கிழமை நடைபெற்றது. 24 பிணை கைதிகள் பரிமாறிக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதில் மொத்தம் 24 கைதிகள் பரிமாறிக் கொள்ளப்பட்டதை அமெரிக்கா உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் 16 கைதிகள் விடுவிக்கப்பட்டு ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிற்கு நாடு திரும்பியிருப்பதாக தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலாக உளவு வேலை பார்த்ததற்காக அமெரிக்கா, நோர்வே, ஜெர்மனி, போலந்து மற்றும் ஸ்லோவேனியா ஆகிய நாடுகளின் சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 8 ரஷ்ய கைதிகள் விடுவிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 கைதிகளின் குழந்தைகளும் இவர்களுடன் ரஷ்யாவிற்கு நாடு திரும்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கைதிகள் பரிமாற்றமானது வியாழக்கிழமை முன்பகுதியில் அங்கார விமான நிலையத்தின் ஓடுபாதையில் நடைபெற்றது. இந்த பிணை கைதிகள் பரிமாற்றத்தின் போது 16 பேரில் ஒருவராக ரஷ்ய சிறையில் அடைக்கப்பட்டிருந்து அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் செய்தியாளர் இவான் கெர்ஷ்கோவிச் விடுவிக்கப்பட்டுள்ளார். இருவருடன் அமெரிக்க கப்பல் படை வீரர் பால் வீலன், ரஷ்ய அமெரிக்க செய்தியாளர் அல்சு குமர்ஷேவா மற்றும் அமெரிக்காவின் கிரீன் கார்டு அம்சத்தை வைத்துள்ள ரஷ்ய பிரித்தானிய செயல்பாட்டாளர் விளாடிமிர் காரா முர்ஷா ஆகியோர் அமெரிக்காவிற்கு நாடு திரும்பி வருவதாக ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதிப்படுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் அன்டோனியோ குட்டரஸ் பொதுமக்கள் மீது பேரழிவு ஏற்படுத்தும் வகையில் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் விளிம்பிற்கு தள்ளக்கூடிய எந்தவொரு நடவடிக்கையும் அவசரமாக தடுக்க ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகள், பெய்ரூட் மற்றும் தெஹ்ரான் ஆகியவற்றில் சமீபத்திய தாக்குதல்கள் ஒரு ஆபத்தான விரிவாக்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அனைவராலும் அதிகபட்ச கட்டுப்பாட்டிற்கு நான் தொடர்ந்து அழைப்பு விடுத்துள்ளேன். எவ்வாறாயினும் இந்த மிக முக்கியமான நேரத்தில் கட்டுப்பாடு மட்டும் போதாது என்பது பெருகிய முறையில் தெளிவாகின்றது. அனைவருக்கும் நீண்டகால அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் நலனுக்காக பிராந்திய விரிவாக்கத்தை நோக்கி தீவிரமாக செயல்படுமாறு அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று குட்டரஸ் தெரிவித்துள்ளார். அதை அடைவதற்கான ஒரே வழி விரிவான ராஜதந்திர நடவடிக்கைகளை முன்னெடுப்பது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அதிரடி தாக்குதலில் அடுத்தடுத்து பலர் கொலை செய்யப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டார். அடுத்து கிஸ்புல்லா அமைப்பின் தளபதி புவாத் ஷீகர் என்பவரை இஸ்ரேல் தாக்கி படுகொலை செய்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பதற்றம் தொற்றிக்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக ஈரான் தலைவர் அஜோதுல்லா அலி காமினி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தும்படி தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழலில் லெபனான் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மீது கிஸ்புல்லா அமைப்பு அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டு உள்ளது. 20க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவியது. எனினும் ராக்கெட்டுகளில் 5 மட்டுமே இஸ்ரேலுக்குள் புகுந்தன. யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்ட தகவல் இல்லை என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு கிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் தொடர்கின்றது. ஜெர்மனி அரசுக்கு சொந்தமான தேசிய விமான சேவை நிறுவனமாக லுப்தான்சா குழுமம் டெல் அவிவ் மற்றும் அங்கிருந்து வரும் அனைத்து பயணிகள் மற்றும் சரக்கு விமானங்களையும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை உடனடியாக ரத்து செய்துள்ளது என்று ஜேர்மன் விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணம் பிராந்தியத்தின் தற்போதைய வளர்ச்சி என்று செய்தி தொடர்பாளர் கூறினார். இதேவேளை பிரான்ஸ் தனது குடிமக்களுக்கு இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிக்கு ராணுவ தீவிரம் ஏற்படும் அபாயங்களுக்கு மத்தியில் பயணம் செய்வதற்கு எதிராக எச்சரித்துள்ளது. மத்திய கிழக்கில் ராணுவ அதிகரிப்பின் அபாயங்கள் காரணமாக குடிமக்கள் கண்டிப்பாக அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனிய பிரதேசங்களுக்கு பயணம் செய்வதற்கு எதிராக பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் அதன் இணையதளத்தில் கூறியது அனடோலுவின் அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.